திருப்பூர் பிரிட்ஜ்வே காலனியில் உள்ள அனைத்திந்தியா விவசாய மற்றும் தொழிலாளர்கள் சங்க தலைமை அலுவலக வளாகத்தில் சங்க நிறுவனத் தலைவர் ஜி.கே. விவசாயமணி என்கிற ஜி. சுப்பிரமணியம் தலைமையில் வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி பெருமாநல்லூரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவது குறித்த ஆலோசனைக் கூட்டம் மற்றும் வாராந்திர கூட்டம் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. பின்னர் சங்க தலைவர் ஜி. சுப்பிரமணி பேசியதாவது: நாம் யாருக்கு அஞ்சலி செலுத்த செல்கிறோம்? விவசாயிகளுக்கு காக நெஞ்சில் துப்பாக்கி குண்டுகளை தாங்கி விவசாய மக்களுக்காக உயிர் நீர்த்த தியாகிகளுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவி ஒருநாள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த அனைவரும் வரவேண்டும். பேரணியாக செல்லும் போது அமைதியாக சென்று விவசாய தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்துவோம் என்று பேசினார். இக்கூட்டத்தில் ஏராளமான மகளிர்கள், சங்க மாநில, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, ஊராட்சி, வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உறுதியாய் பற்று உச்சம் தொடும் வரை இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் நமக்கில்லை என்பதை அறி திட்டமிட்ட செயல்கள் வெற்றி தரும்.
பேரணியாக போய் நம்ம முன்னோர்களுக்கு, நம்மளுடைய ஒவ்வொரு வீட்டுடைய முன்னோர்களுக்கும் என்ன நம்ம அஞ்சலி செலுத்துவோமோ, தியாகம் செய்வோமோ, அந்த தியாக உணர்வோடு நீங்கள் ஒவ்வொருத்தரும் குடும்பத்தோடு வந்து அதை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த பூமியில் விளைஞ்ச மின் கட்டணம், கட்டணம் இல்லாத மின்சாரத்தில் விளையாத ஒரு பொருளை யாருமே சாப்பிடாத மனிதர்கள் இல்லை. அவங்க எல்லாருமே இங்கே சாப்பிட்டு வளர்ந்தவர்கள் தான். அதுக்காக நாங்கள் அரும்பாடுபட்டு பல முறைகள் ஜெயிலுக்கு போய் இந்த ஃப்ரீ கரண்டை பெற்றுக் கொடுத்து அதுக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு மறக்காம அவங்களோட நாங்கள்லாம் பணியாற்றினவங்க. அவங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து இந்த தியாகத்தை செஞ்சிட்டு இருக்கிறோம். அந்த தியாகிகளுக்கு எங்களோட நீங்களும் இணைஞ்சு அதை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நம்மளுடைய ஒவ்வொருத்தரும் இப்போ நம்ம இது ரெகுலராக நம்ம பேசத்தான் போகிறோம். நம்ம ஒவ்வொருத்தரும் அதை தொடர்ந்து வழி நடத்துங்க. தோட்டம் இருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்கலாம் இல்லை, வியாபாரம் பண்ணுறவங்க, அதை வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாருமே அதை பயன்படுத்தி அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி மரியாதையை கூட்டிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த தியாகத்தை செய்கிறோம். இதை.